புதுச்சேரி எதுக்கு? தமிழ்நாட்டிலேயே பலருக்கும் தெரியாத இப்படியொரு கடற்கரை தீவு இருக்கே. தமிழ்நாட்டில் உள்ள பலருக்கும் பிடித்த சுற்றுலா ஸ்பாட்டாக புதுச்சேரி உள்ளது. அந்தளவு புதுச்சேரியில் சுற்றிலும் அழகான கடற்கரைகள், ரம்மியமான இயற்கை காட்சிகள் உள்ளன. ஆனால் தமிழ்நாட்டிலேயே புதுச்சேரியை தூக்கி சாப்பிடும் அளவு அந்தமானுக்கு இணையான ஒரு அழகிய தீவு உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பாம்பன் தீவு முக்கியமான கடல்சார் தீவாகும். இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான பாக் வளைகுடாவில் உள்ள இந்த தீவு சுமார் அறுபத்தேழு சதுர கிமி பரப்பளவில் உள்ளது. இந்தியாவின் முதல் கடல் மேலே கட்டப்பட்ட ரயில் பாலம் இதுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு கட்டப்பட்ட இது பாம்பன் தீவை இந்தியா கரையுடன் இணைக்கிறது. இந்த பகுதியின் அடையாளமாக திகழ்கிறது. பாம்பன் தீவின் அருகில் உள்ள முயல் தீவு, திருசடை தீவு மற்றும் தனுஷ்கோடி ஆகிய இடங்கள் கடல் உயிரியல் ஆராய்ச்சி மற்றும் சுற்றுலாவுக்கு பிரபலமானவை. பாம்பன் தீவின் தெற்கு கரையில் அமைந்துள்ள தனுஷ்கோடி இங்குள்ள இன்னொரு பிரபல சுற்றுலா தலமாகும். பத்தொன்பது அறுபத்தி நான்கு இல் புயலில் அழிந்து போன பகுதி என்பதால் இப்போது இது கோஸ்ட் டவுன் என அழைக்கப்படுகிறது. பாம்பன் தீவு சுற்றியுள்ள கடல்கள், மீன்கள், நண்டு, கடல் பசிகள் போன்ற பல்வேறு உயிரினங்களால் செழிக்கின்றன. எனவே இங்கு மீன் உணவுகள் மிகவும் பிரபலம். கடற்கரை காட்சிகளை ரசிக்க புதுச்சேரி வரை செல்பவர்கள் ஒருமுறை தமிழ்நாட்டில் உள்ள இந்த பாம்பன் தீவுக்கு ஒருநாள் திரிப்பாக சென்று இதன் அழகை ரசித்து வரலாம்.